Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ இருக்க காலகட்டத்தில் குழந்தையின்மை பிரச்சனையில் முக்கியமான பிரச்சனை எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு உயிரணுக்கள், அதாவது விந்தணுக்கள் வந்து இல்லாமல் போகிறதும், விந்தணுக்களோட வேகம் குறைவாக இருக்கிறதும், அதே மாதிரி அவங்களுக்கு அவங்களோட டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன் லெவல்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து நெ மற்ற பிரச்சனைகளும் நிறைய இருக்குது. விந்து முந்துதல் பிரச்சனை, விரைப்புத்தன்மை பிரச்சனை, அப்புறமா வந்து வெரிகோசில் ப்ராப்ளம், இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து சொல்ல முடியாத ப்ராப்ளங்கள் கூட ஆண்களுக்கு இருக்குது. ஸோ இப்படி எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வாக அதே சமயத்தில் ஃபாலோ பண்ணி சுத்தமாக உயிரணுக்கள் இல்லாதவங்க கூட கன்சீவ் ஆகிறதுக்கும், இல்லை எனக்கு எல்லாமே நார்மல், என் ஹஸ்பண்டுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனாலும் எங்களுக்கு குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் இப்போ நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான டிப்ஸை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இன் இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போது இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி ஆண்களுக்கு அவ்வளோ தூரம் உதவக்கூடிய அந்த முக்கியமான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரச விதை, அதாவது அரச மரம் வந்து எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். அதிகப்படியான ஓசோன் ஆக்சிஜனை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடியது அரச மரம். அதனால தான் எல்லா கோயில்கள்லேயுமே அரச மரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையாரை வச்சுருப்பாங்க. அதை சுற்றி சுற்றி வந்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்ப கேள்விப்பட்டிருப்போம். அந்தளவுக்கு அரச மரத்தில் நிறைய பலன்கள் வந்து நமக்கு இருக்குது. அந்த அரச மரத்தோட விதை, அரச விதை அப்படின்னு சொல்லிட்டு கடையில் இருக்கும். இந்த அரச விதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விதையாகவும் கிடைக்கும், இல்லை அரச விதை பவுடராகவும் கிடைக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது கூட ஆலமரம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஆலமரத்தோட விதை விதையையும் இதே மாதிரியே விதையாகவும் கிடைக்கும், இல்லை பவுடராகவும் கிடைக்கும். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ ஆனால் எது வாங்கினாலும் ஒரே மாதிரி வாங்குங்க. இப்போ ஆறு அரச மரம் வந்து விதையாக வாங்கிட்டு இதை பவுடராக வாங்காதீங்க. இது வாங்கினா ரெண்டையுமே விதையாக வாங்குங்க, இல்லை ரெண்டையுமே பவுடராக வாங்குங்க. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது கூட மூணாவதாக நீங்கள் சேர்க்கக்கூடிய இன்னொரு ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமதுரம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். நான் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடில் டீயில் கூட அதிமதுரம் ஆட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த சளி காய்ச்சல் தொந்தரவு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த அதிமதுரம் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு நாட்டு மருந்து. அதனால இந்த அதிமதுரம் வந்து மற்றதுக்கு தான், இந்த ஆண்களுக்கான பிரச்சனைகளுக்கு இது வந்து அவ்வளோ இது கிடையாதுன்னு நினைக்கக்கூடாது. இது வந்து ஆண்களுக்கு மிக மிக ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு நாட்டு மருந்து. இந்த மூணையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சம அளவு, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி அளவுக்காக தான் நான் இப்போ விதையாக வாங்கினீங்கன்னா விதையாகவே வாங்குங்க, இல்லை பவுடராக வாங்குங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணையுமே வந்து சம அளவில் எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பவுடராக அரச மரத்தை விதையாக தான் வாங்கியிருக்கீங்க, அரச மர விதையை வந்து விதையாக தான் கிடச்சிருக்கு அப்படின்னா அதை பவுடர் பண்ணி அதே அளவுக்கு இன்னொன்று பவுடராக எடுத்துக்கணும். ஸோ மூணையுமே சம அளவு, அது எப்படி எடுத்தாலும் சரி, நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லிடுறேன், மூணையும் ஈக்குவல் அமௌண்ட்டில் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். எடுத்து மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஷேக் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு காலையிலையும் நைட்டும் பாலில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே சரியாகி உங்களுக்கு உயிரணுக்கள் வந்து பல மடங்கு பெருகி சீக்கிரமாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதம் நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாலே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கிறது, உங்களோட பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருக்கிறது நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ இந்த டிப்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இதுக்கு முன்னாடி யாராவது ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் அதை தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இனிமேல் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.